Praise God. வெளிப்படுத்தல் விசேஷத்தில் 7 சபைகளில் சபையின் தூதனுக்கு என்று குறிப்பிடுவது earthly angel, அதாவது பூமியில் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட அப்போஸ்தலர்கள், பிரசங்கியார்கள், சபை போதகர்கள், தீர்க்கதரிசிகள், ஊழியக்காரர்கள், ஆசிரியர், இவர்கள் யாவரும் earthly angels, தேவ தூதர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. உண்மையாய் உத்தமமாய் காத்திருந்து தேவனிடத்தில் ஜீவ வார்த்தையை பெற்று நமக்கு தருபவர்கள் earthly angels என்று அழைக்கப்படுகிறார்கள். ஹெவன்லி ஏஞ்சல்ஸ், பரலோகத்தில் பரிசுத்த தூதர்கள், பரலோக தூதர்கள். இவர்கள் உலகம் தோன்றுவதற்கு முன்பே தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள், தேவ நோக்கம் செய்பவர்கள், தேவனை துதித்துக் கொண்டே இருப்பவர்கள், பொருளற்றவர்கள், கண்ணுக்கு தெரியாதவர்கள், அழியாதவர்கள். எபிரேயர் 1:14. தேவனிடத்திலிருந்து மெசேஜஸ் வாங்கி நமக்கு கொடுப்பவர். இவர்கள் ஹெவன்லி ஏஞ்சல்ஸ் என்று அழைக்கப்படுபவர்கள். என்னை எங்களை பலப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி பரலோக ராஜ்யத்திற்கு தகுதிப்படுத்துகிற எங்களுடைய பாஸ்டரையும் ஒவ்வொரு பாஸ்டரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. பூமியில் நமக்கும் கர்த்தருக்கும் இடையே நின்று பலிபீடம் கட்டும் பரிசுத்தவான்களை குறை சொல்லாதிருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.